நான் ஃபஸ்ட்டு வந்து பிழைன்னு ஒரு மூவி பண்ணியிருந்தேன். இது எனக்கு செகண்ட் படம். அதுவும் நம்ம வந்து ஒரு சோசியல் அவேர்னஸ் கண்டென்ட்டில் தான் பண்ணியிருந்தேன். இதுவும் அந்த மாதிரி தான். இந்த கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த அளவுக்கு வரும்னு நாங்கள் நினைக்கல. நாங்கள் வாழ்ந்த ஒரு வாழ்வியலில் ஒரு வித்தியாசமாக எனக்கு தென்பட்ட ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ணியிருக்கேன். இது உலக அளவில் வந்து 40க்கும் மேற்பட்ட அவார்டுகளை வாரி குவிச்சிருக்கு. நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு அங்கீகாரத்தை இந்த இண்டஸ்ட்ரி எங்களுக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு நான் வந்து ரொம்ப எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும். என்னோட சப்போர்ட் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் சார் மெயினாக வந்து நான் அவர் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஒரு ரூபா வராது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எடுத்தேன். ஒரு நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஆனால் வந்து பிஸ்னஸாக போகாது. ஏன்னா வந்து ஒரு வாழ்வியல நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம். இன்றைக்கி கமர்ஷியல் படம் தான் நிறைய போகுமே தவிர அவார்ட் படம் அந்த அளவுக்கு கிடைக்காது அப்படின்னுட்டு ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே நான் வந்து ப்ரொடியூசர் சார்கிட்ட சொன்னேன். அவர் வந்து ஒரு நல்ல படம் அங்கீகாரம் கிடைச்சா போதும், நமக்கு வந்து பணம் வரணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு ஓப்பனாகவே சொன்னார். நாங்கள் அப்படி தான் பண்ணோம். ஆனால் இப்போ பார்த்தா கண்டினியூஸாக நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய நல்ல படங்களை, கதையம்சம் கொண்ட நல்ல படங்களை நல்லாவே ஆதரவு தராங்க. படம் சரியில்லைன்னா யாராக இருந்தாலும் கலாச்சி தள்ளிடுறாங்க. அது இப்போ ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. இந்த விஷயங்கள் இப்படி மாறினதுனால எங்களுக்கு ஒரு இந்த படத்து மேலே பெரிய நம்பிக்கை வந்தது. ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்காத அவார்டும் கிடைச்சது. அதனால் வந்து இதை நம்ம போல்டாக ரிலீஸ் பண்ணலாம், இன்றைக்கி மக்களுடைய ரசனை இந்த மாதிரி படத்துக்கு ஒரு வரவேற்பு பெருசாக கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் இதை வந்து ரிலீஸ் பண்ணுறோம். உங்கள் மீடியா எல்லாருமே கொஞ்சம் அவங்கக்கிட்ட இந்த மாதிரி ஒரு புதுவிதமான ஒரு கதைக்களம், இவ்வளோ பெரிய அவார்டு வாங்கியிருக்கு, இதெல்லாம் கொண்டு போய் அவங்கக்கிட்ட சேர்த்து இந்த படத்தை நீங்கள் ஒரு பெருசாக கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன மாதிரி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் இந்த மாதிரி புதிய கதைக்களத்தை மட்டும் நம்பி போவாங்க, பெரிய ஹீரோக்களை நம்பி போக மாட்டாங்க. ஏன்னா இதுதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு சினிமாவாக கொண்டு வரும், நம்மளுடைய வாழ்விலையும் ஒரு பெருசாக கொண்டு வரும். இல்லைன்னா ஒரு மாயையிலே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து யதார்த்தமான விஷயங்கள் தான் மக்கள்கிட்ட போய் பெருசாக ரீச் ஆகும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு இயற்கையுடைய அவேர்னஸான ஒரு படம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் கேட்கலாம்.
யாராவது பேச பேசுங்க சார்.
சார் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ப்ரொடியூசர் சவுண்டா லவுடா.
ஒரு டைரக்டர் ராஜவேல் வந்து எனக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மூலம் தான் பழக்கமானார். அந்த படம் வந்து முத முதல்ல நாங்கள் வந்து அவர் கதை சொன்னார், எங்கள் அப்பா நம்பர் அப்படின்னு ஒரு கதை. அதில் என்ன நான் ஒரு அப்பாவாக அதில் ரோல் பண்ணேன். அந்த இதுவும் பார்த்தீங்கன்னா பிஹைண்ட் வுட்ஸில் ஒரு நல்ல ரீச் இருந்தது, நல்ல பேர் கிடச்சிது எனக்கும். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு கதையை சொன்னார், இந்த மாதிரி ஒரு வாழ்வியலை பேஸ் பண்ணி ஒன்று எடுக்கலாம், அது கொஞ்சம் நல்லா வரும். அது அந்த கிருஷ்ணகிரி கிட்ட நல்ல ஒரு லொக்கேஷன் இருக்குது. அது வந்து மீன் ஃபிஷ்ஷிங்கை பேஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னாரு. அப்போ தான் இவர் சொன்னார், எனக்கு இது வந்து கம்ப்ளீட் அவார்ட் பேஸ்டு கதை தான், பட் இது வந்து நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும் அப்படின்னாரு. இருந்தாலும் ஒரு நானே என் மிஸ்ஸஸ் பேசினேன். இவங்க தான் மிஸ்ஸஸ், நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்ட்னர்ஷிப்பில் இந்த கம்பெனி ஆரம்பித்தோம் அந்த படத்துக்காக. அப்போது எடுப்போம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். ஓரளவுக்கு நானும் கொஞ்சம் எனக்கும் வந்து நீங்களும் பண்ணுங்க இந்த படத்தில் அப்படின்னாரு. சரி, நானும் அங்கே போனேன். கொஞ்சம் அந்த இடம் பார்க்கும்போது எனக்கு புதுமையாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஃபிஷிங், அந்த மக்கள் எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. ஸோ அதனால் அதில் கொஞ்சம் ஈடுபாடு எங்களுக்கும் வந்தது. அதுக்கப்புறம் இந்த படத்தை முடித்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த ஊடக நண்பர்கள் மற்றும் மற்ற அனைவரும் எங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறோம். அந்த படத்துக்கு நல்லபடியாக கொண்டு போய் ரீச் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் இளையா. தூவல் படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்கேன். ஒரு டைரக்டர் கூட ஒரு படம் பண்ணிட்டு அடுத்த படம் அவர் கூட திரும்பவும் ட்ராவல் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டம். பிழை படத்தில் என்ன ஹீரோவாக அறிமுகப்படுத்தினார் ராஜவேல் கிருஷ்ணா அவர்கள். அதை தொடர்ந்து அடுத்து ஒரு படம் பண்ண போகிறோம், நீங்கள் வாங்க ஹீரோவை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஐயா நான் கொஞ்சம் வெயிட்லாம் போட்டிருக்கேன், மாறி இருக்கேன் அப்படின்னேன். எனக்கு அந்த மாதிரி தான் வேணும், ஒரு லைவ் கண்டென்ட் பண்ண போகிறோம், இது ஒரு ஃபெஸ்டிவலுக்காக பண்ண போகிறோம், அப்படியே வாங்க அப்படின்னாரு. அப்படியே போனோம், பண்ணோம். நிறைய அந்த இடங்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ரிஸ்கியான இடம், உள்ள கால் மாட்டிச்சுன்னா கால் உடஞ்சிரும், அந்த மாதிரி உள்ள பாறைகள்லாம் நிறைய இருந்துச்சு. நல்லா பண்ணியிருக்கோம். இந்த படம் முடிக்கும் போது எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. முடிச்சு இது ஒரு 40 அவார்டுக்கு மேலே ஃபெஸ்டிவலில் செலக்ட் ஆகி பெஸ்ட் ஃபிலிம்னு வந்து வாங்கும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. இப்போ இந்த நேரத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், ரிலீஸ் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. இப்போ படம் பார்த்தோம். படம் பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பாடல்களும் சரி, இசை, ஒளிப்பதிவு, இயக்கம், நடித்தவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க கதையை அவங்கவுங்க கேரக்டரை வந்துட்டு யதார்த்தமாக நடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் பார்த்துட்டு அதை நல்லபடியாக எழுதணும். உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எங்களுக்கு எப்பயுமே தேவை. ஏன்னா கடவுள்கிட்ட போய் நம்ம வரம் வேண்டுற மாதிரி படம் ரிலீஸ் ஆகும்போது பத்திரிகை மீடியா கிட்ட வந்துட்டு வரமா வேண்டி கேட்டுக்கிற விஷயம் அதுதான். எங்கள் படத்தை நல்லபடியாக எழுதுங்க, கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துங்க அப்படிங்கிறது. உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். Thank you. அப்புறம் இந்த படத்தில் என்ன வாய்ப்பு கொடுத்த என்னோட இயக்குனருக்கும் என்னோட தயாரிப்பாளருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக சென்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிவர்சல் பிளாட்ஃபார்ம் கூட சொல்லலாம். அந்த யூனிவர்சல் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துலேருந்து ஒருத்தர் சென்னைக்கு வந்து தன்னோட ஃபேஸ் வந்து வெளியில் காமிக்கணுங்கிறது மிகப்பெரிய விஷயம். எப்படி நீங்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பிக்சரோ இல்லை வந்து ஒரு பேப்பரோ எடுக்கும்போது எந்த அளவுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்களோ அதே போல் தான் இந்த படத்துக்கு நான் இசையமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருமைப்பட்டிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம நேம் இன்னும் சொல்லலை, என் பேர் பத்ம சதீஷ். நான் சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஊட்டி. இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நம்மளை நம்பி ஒரு கதை கொடுத்துருக்காங்க, அதை வந்து எப்படியாவது பண்ணணும். அதுவும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு ப்ரெஷரோடு இருந்துச்சு. பட்டு சம்வாட் எப்படியோ வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஆக்டருக்கு எவ்வளோ ஒரு ஃபேன் பேஸஸ் இருக்கோ அதை விட தாண்டி மீடியா நண்பர்களாகி உங்ககிட்ட வந்து இந்த ஒரு உங்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸஸ் இருக்காங்க நீங்கள் தமிழ்நாடு மக்கள்கிட்ட. ஏன்னா பாதி ரிசல்ட்டே எனக்கு உங்ககிட்ட தான். ஸோ நம்மளோட விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் தான் கண்டிப்பாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். கண்டிப்பாக இந்த மாதிரி கலைக்களம் வந்து வெளியில் வரும்போது உங்களோட சப்போர்ட் மிகப்பெரிய ஆதரவாக கண்டிப்பாக இருக்கும். அப்போ தான் இதோட பின்னணியில் ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, நிறைய பேரோட வாழ்வாதாரமே இதில் இருக்குது. ஸோ நல்ல படமாக இருந்தால் நல்ல விதமாக ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு இசையமைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you.
சரி வாங்க.
என்னோட பேர் சிவம். நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கதை பற்றி சொல்லணும். கதை பற்றி சொல்லணும், அவ்வளோதான் வரும். இதை வந்து கமர்ஷியலாக தான் நாங்கள் எடுக்கலான்னு ஒரு பிளான் இருந்தது. அவார்டுக்காக எடுக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் இல்லை. பட் கதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் அவார்ட் பேஸில் நம்ம போகலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் நம்ம வந்து ஒரு அவார்டு கண்டென்ட்டாக தான் நாங்கள் எடுத்தோம். கமர்ஷியலாகவும் இருந்திருக்கோம். பட் அவார்டு பிழைன்ற ஒரு படம். இது வந்து ரெண்டாவது படம் தூவல். இதை வந்து அவார்ட் கண்டென்ட்டாக மாற்றுறதுக்கு நாங்கள் சில விஷயங்களை வந்து நாங்கள் இந்த படத்தில் வந்து ஆட் பண்ணோம். ஸோ அது இப்போ வந்து நல்லா வந்திருக்கு அந்த படம். ஸோ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் ஆதரவு கொடுங்க. ஓகே, எனக்கு இந்த வாய்ப்பு தந்த டைரக்டர் ராஜீவ் கிருஷ்ணா, என்னோட நண்பர் ராஜ்குமார் சார், இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.